ஹாய், போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்க்லர் பைப்பு போட்டிருப்போங்க, கறிவேப்பிலை செடி நடவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மறாத நாள் நாங்கள் வந்துட்டு கறிவேப்பிலை செடி நடவு பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கறிவேப்பிலை செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வேர் எல்லாமே பார்த்துருந்திங்கன்னா சூப்பராக ரொம்ப ஆழமாகவே இறங்கியிருந்தது. ஸ்ப்ரிங்க்லர் போட்ட வேலை அன்றைக்கி மத்தியானத்தோட முடிஞ்சுதுங்க. சரி, சாயங்காலமாகவே வந்து செடியை நடவு பண்ணிவிட்டு தண்ணி போட்டு விட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி சாயங்காலம் பார்த்திங்கன்னா சரியான மழைங்க. மறாவது நாள் காலையில் வந்துட்டு வயலுக்குள்ளேயே வர முடியல, கால் எல்லாமே இறங்குச்சு, அந்தளவுக்கு இருந்தது. பார்த்திங்கன்னா ரெயின் கோட் போட்டுட்டு தான் செடியே வச்சிட்டு இருந்தோம். நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதுமே கூட பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக பிசு பிசுன்னு தூரிட்டு தாங்க இருந்தது. காடு இருக்கிறத பார்த்தாலே தெரியும், நல்ல சேர் குழப்பிட்டு தான் இருந்தது. கறிவேப்பிலை செடி வந்து 2க்கு 3 அப்படிங்கிற தூரத்தில் வச்சுருந்தோம். ஒரு குழியில் வந்துட்டு குட்டி செடி, அது கூடயே வந்துட்டு ஒரு பெரிய செடி, அந்த மாதிரி ஒரு குழிக்கு 2 செடிங்கிற மாதிரி வச்சுருந்தோம். இன்னமுமே கறிவேப்பிலை நாற்றுல பார்த்திங்கன்னா ஒரு 50-60 செடிக்கு பக்கமாக மீதி இருக்குது. சரி, போல போனால் எடுத்து வச்சுக்கலாங்கிறதுக்காக காடு ஃபுல்லாகவே நம்ம போட்ட நாற்று சரியாக இருந்ததுங்க. மண்ணெல்லாம் ரொம்ப சேராக இருந்ததுனால வேர் உள்ளே வச்சு அழுத்தும் போது இறங்கவே இல்லை, கையோட ஒன்றா ஒட்டிக்கிட்டே வந்தது. நார்மலாக இருக்கிறத விட இது கொஞ்சம் சிரமமாக இருந்தது வைக்கிறதுக்கு. இங்கே கஷ்டப்பட்டு வச்சுட்டு இருந்தா அங்கே ஒருத்தி ஜாலியாக அதுக்கும் இதுக்கும் ஏர் ஓட்டிகிட்டு இருக்கிறா பாருங்களேன்.